அனைத்து சகோதர சகோதரிகளும் நற்சிந்தனை, சரியான புரிந்து கொள்ளுதல் மற்றும் வாழ்க்கையில் நேர்மையான அணுகுமுறை ஆகியவற்றை வளர்த்துக் கொள்கிறார்கள். நம்மைச் சுற்றியுள்ள அனைத்தும் காற்றின் துகள்கள், மரங்கள், செடிகள், பறவைகள், மிருகங்கள், மனிதர்கள் இறைவனின் நினைவிலும் அன்பிலும் மூழ்கித் திளைத்து இருக்கின்றன. அனைத்தும் மூலாதாரத்துடன் கலந்து இருப்பதால் அதன் அமைதியையும் சமநிலையையும் ஒத்திருக்கின்றன. ஆத்மூலத்தோடு ஒன்றிணைய வேண்டும் என்ற உண்மையான ஏக்கமுள்ள சகோதர சகோதரிகளும் இறைவனை வெகு விரைவிலேயே அடைவதற்கான உண்மையான மார்க்கத்தை சகஜ மார்க்கம் நோக்கி இழுக்கப்படுகிறார்கள். மேலும் அவர்கள் தற்போதைய தெய்வீக குருநாதரின் அருளினால் ஈர்க்கப்பட்டு பலனடைகிறார்கள். அனைத்து சகோதர சகோதரிகளும் உண்மையான பக்தி, உலகளாவிய அன்பு மற்றும் சகோதரத்துவம் ஆகியவற்றால் நிரப்பப்படுகிறார்கள். அவர்களிடம் உண்மையான பற்றுறுதி மேலும் வளர்ந்து வலுப்பெறுகிறது.